ஹலோ கைஸ், வணக்கம். நமக்கு இந்த அயன் பண்றது, இந்த அயன் பண்ண வச்சு எப்படி கரெக்டா பண்ண போறோம்னு பார்க்கலாமா? சரி, அதோட சரி, இது வந்து ட்ரெஸ் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இது கரெக்டாக பண்ண முடியும். இது சுவிட்ச் இருக்கா? ஆ, ஓகே. இப்போ தொட்டுனா சுற்றும் கை, அப்போ வந்து பிளட் ஆயிடும். அப்ப இந்த தச்சோட கையை வச்சா தச்சிய கை வைக்கவே கூடாது. நெக்ஸ்ட் இப்போ சுவிட்ச் பார்க்கலாமா? இப்போ சுவிட்ச் போட்டு எப்படி சுடுவோம் பார்க்கலாமா? எப்படி ரப்பர் எப்படி கரெக்டா வச்சு பண்றேன்னு பாரு.
What?
பாத்தியா இப்போ கரெக்டா பண்ணுது? ஆ, இது தொட்டுனா இது சுட்டுரும். ஆ, இப்போ நான் பண்றேன்னு பாரு. ஆ? ஐயோ போச்சு. அதுக்கப்புறம் இந்த சுவிட்சோட ஆஃப் பண்ணிக்கலாம். போச்சு. அப்ப திரும்பியும் ஒழுங்கா பண்ணிக்கலாம். ஈஸி. இப்போ என்ன, ட்ரெஸ்ஸு கலர்ஜே போச்சு. ஓகே, சரி, இந்த அயன் பண்ற எடுத்துட்டு இப்போ ஒழுங்கா ட்ரெஸ்ஸு பண்ணிக்கலாம். ஆ, ஓகே. இப்போ பண்ணலாமா? நெக்ஸ்ட்
சரி, பாரு.
எப்படி நான் கரெக்டா பண்றேன்னு பார்க்கலாம். ஈஸி, எல்லாமே ஈஸி ஈஸி. ஓகே, இப்போ மடிச்சு வைக்கலாமா? இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணலாமா? ஆ.
ஏ, அடிச்சிருவேன்.
இப்போ இப்போ மடிச்சு வச்சு, மடிச்சு ஆ, ஓகே. நெக்ஸ்ட் மடிச்சு வச்சு அப்படியே இதுலயே போட்டுக்கலாம். ஈஸியா போட்டுக்கலாம். அதான் பாரு. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்டா ட்ரெஸ் எடுத்துருவா, ட்ரெஸ் எடுத்துருவா. நெக்ஸ்ட் பாப்பாக்கு ட்ரெஸ், பாப்பா ட்ரெஸ்.
எனக்கு இது, எனக்கு இது.
பிங்க் கலர் கூட, ரோஸ் கலர் கூட. ட்ரெஸ் கூட. ஆ, மாத்தியாச்சா? ஓகே, கூட. இத மாத்தியாச்சா? இப்போ என்ன பண்ண போறேன்னு சுவிட்ச் போடுறா. சுவிட்ச் போடு. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோனோ? ஆ, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் பாரு, இப்போ பாரு.
எப்படி?
இப்போ கொஞ்ச நேரம் ஆகட்டும். டைமுக்கு என்ன? இப்போ சுடுதா? சுடுதா இப்ப? ஆ, லைட்டா சுடுதா? இந்த பாரு.
என்னது? லைட்டு சுடுதா?
இதுல சுடுதா? இல்ல, இல்ல தானே? அப்ப பின்னாடி பக்கத்துல பின்னாடி, அப்ப பின்னாடி எதை வேணா ஈஸியா பண்ணிக்கலாம். எது வேணா ஈஸி. ட்ரெஸ் வேணா ஆன் பண்ணிக்கலாம்.
எனக்கு.